அன்பானவர்களே, நான் இந்த DSLR camera பற்றி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கருத்துக்கள். அதில் ஒரு புள்ள, சின்ன புள்ள ஒருத்தவன், தாத்தா எனக்கு ஒரு கேமரா கொடுன்றான். நான் என்ன, எங்கிட்ட நிறைய கேமரா, ஏகப்பட்ட பழைய கேமராக்கள் கிடக்கு. பட் அது வந்து யூஸ் இல்லை. இதுவே பழைய கேமரா தான். இதுவே வந்து ஆயிடுச்சு, 10 வருஷம் மேலே ஆகுது. ஸோ நிறைய பேர் கேட்குறாங்க, இப்போ எந்த கேமரா வாங்கினா பெஸ்ட்டு, எந்த கேமரா. பட் see, எனக்கு ஓரளவுக்கு இந்த கேமரா பற்றி தான், ஓரளவுக்கு தான் இந்த கேமரா பற்றி கூட தெரியும். எத்தனையோ கேமராக்கள் வந்து விட்டது. கினான் பற்றி, கெனானில் லைட்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் என்ன பண்ணலாம், எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம், எப்படி குறைக்கலாம், என்னென்னமோ கேட்குறாங்க. பட் சி, நீங்கள் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க. நான் சிறு வயதுலேருந்து அந்த காலத்தில் எனக்கு யாஷிகாவை வந்து நான் கையாண்டு இருக்கிறேன். அதுக்கு அப்புறம் வந்து ஏதோ கெனான் கினான் பரசானிக்குன்னு சனிக்கெலாம் பார்த்துருக்கேன். சின்ன சின்ன வேலைகள் தான் தெரியுமே தவிர எனக்கு இதை பற்றி தான் நல்லா தெரியும். அதனால யாரும் கோச்சிக்காதீங்க, என்னால் கேமராலாம் யாருக்கும் கொடுக்கலாம் முடியாது. Thank you.